உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை தினசரி சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகரை பூதமாய் தேவராய் விலங்காய் ஆணாய் பெண்ணாய் உயர் தினையாய் அக்ரி தினையாய் எல்லாமாய் அவர் விளங்குகிறார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர ஏராளமான நன்மைகளை அவர்கள் வாழ்க்கையிலே காண்பார்கள். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 21/12/2024, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 6வது நாள். இன்று சஷ்டி விரதம், கரிநாள் சுபங்களை விளக்குவது நல்லது. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, திருசேரை சாரநாதர், திரு இந்தலூர் பரிமள ரெங்கராஜ தலங்களிலே அலங்கார திருமஞ்சனம். திரு நல்லாறு சனி பகவான் சிறப்பு ஆராதனை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை. மாலை பொழுதிலே 5:15 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி சஷ்டி மாலை 3:10 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் காலை 6:53 வரை. அதற்கு பிறகு பூரம்.
யோகம் அமித சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம் அவிட்டம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு கண் திருஷ்டி தோஷம் நீங்க. கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். சிலரது கண்கள் கொல்லி கண்களாக இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் எதனை பார்த்தாலும் அனைத்தும் தங்களுக்கு வேண்டும் என்று ஏங்குவார். அது உணவாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்களாய் இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வியாபாரமாய் இருந்தாலும் சரி, இவர்களின் கொல்லி கண்களில் இருந்து தப்ப முடியாது. பார்த்த மாத்திரத்திலே கண் திருஷ்டி பட்டுவிடும். இந்த திருஷ்டினால் உடல் நலன் பாதிப்பு, வியாபார பாதிப்பு மற்றும் பொருள் விரயங்கள் எல்லாம் ஏற்பட்டுவிடும். இப்படிப்பட்டவர்கள் கண்ணில் படாமலும் வாழ முடியாது. அதற்கு ஒரு எளிய பரிகாரம் இந்த பதிவின் மூலம் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். வெள்ளிக்கிழமை இரவு 8:30 இருந்து 9 மணிக்குள் கீழ்கண்ட அந்த பொருள்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த பரிகாரத்திற்கு தயாராக வேண்டும். மிளகாய் 5, படிகாரம் சீனகாரம் 10 கிராம், உப்பு ஒரு கைப்பிடி, சூடம் 9 பெரிய சூடம். இவைகளை எடுத்துக்கொண்டு ஒரு துணியில் கட்டி வியாபாரஸ்தலமாக இருந்தால் கல்லா முதற்கொண்டு எல்லா அறைகளையும் 3 சுற்று சுற்றி வாசலிலே கொளுத்த வேண்டும். வீடாக இருந்தால் வீட்டில் உள்ள அனைவரும் இருக்க செய்து 3 முறை சுற்றி வாசலிலே போட்டு கொளுத்த வேண்டும். ஒவ்வொரு வாரமும் அல்லது மாதமும் ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரம் செய்தால் கண் திருஷ்டி பாதிக்காது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவர்களும் பயன்படுத்தி தங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். நான்காவது பகுதியாய் இருக்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று 10வது ஸ்தானம், தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்திலே எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் எப்படிப்பட்ட தொழில் அமையும் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினத்திலே 10ஆம் அதிபர் எந்த நட்சத்திரத்தின் பாதத்திலே அமர்கின்றாரோ அந்த நட்சத்திரத்திற்கு உரிய தொழில் அமை. லக்னத்துக்கு 10 குடையவருடைய தொழிலும் அமையலாம். 10ஆம் அதிபர் நிற்கும் ராசி நீர், நெருப்பு, காற்று, பூமி என்றால் அதற்கு ஏற்ப தொழில் அமை. 10ஆம் அதிபர் நிற்கும் ராசி சரம், ஸ்திரம், உபயம் என்றால் அதற்கு ஏற்ப தன்மை மாறும். 10ஆம் அதிபர் நிற்கும் வீடு எந்த கிரகத்தின் வீடு என்றாலோ அதற்கு ஏற்ற தொழிலும் அமையும். சந்திரனுக்கு 10ஆம் அதிபர் யாரோ அவருடைய தொழிலும் அமையும். 10ஆம் அதிபர் நிற்கும் நட்சத்திர சாரம் தொழில் அமையும். நவாம்சத்திலே 10ஆம் அதிபர் நிற்கும் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அதற்கு ஏற்ப தொழில் மாறும். 10ஆம் அதிபர் ஜலராசி அல்லது சரராசி என்று இரண்டு அம்சங்களிலும் இருந்தால் வெளிநாடுகளில் தொழில் அமை. 10ஆம் அதிபர் ஜலராசி அல்லது சரராசி என்று இரண்டு அம்சங்களில் இருக்க வெளிநாடுகளிலே அவர்கள் வேலை அமை. லக்னத்தில் பலம் பெற்றிருக்க 10ஆம் அதிபர் பலம் பெற்றாலும் சொந்த தொழில் அமை. 10ஆம் அதிபர் 3, 6, 8, 12 மறைந்தால் சொந்த தொழில் அமையாது. சந்திரனும் சனியும் கூடியிருக்க சொந்த தொழில் அமையாது. 10வது வீட்டிலே பல கிரகங்கள் நிற்க 10ஆம் அதிபரோடு பல கிரகங்கள் கூடியிருக்க பல தொழில்கள் அமை. இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி பெயர்ச்சி ஆன அந்த நொடி மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. சனி பெயர்ச்சி 29/3/2025 திரு கணிதபடி நடக்க இருக்கிறது. அந்த பெயர்ச்சியின் காலத்திலே இந்த எந்த ராசிக்காரர்களுக்கு அது நன்மையை கொடுக்கும் என்ற ஒரு உண்மையை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஒவ்வொரு முறையும் 2.5 வருடங்கள் ஒரு ராசியிலே சனி பகவான் ஆட்சி செய்வார். அதன் பிறகு ராசி மாற்றம் செய்வார். இப்பொழுது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனியுடைய சஞ்சாரம் நடக்க இருக்கிறது. அதனால் அதிகபட்சமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு அதட்ட மழை பெறப்போகிறது. அந்த சனியின் அருள் அவர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. இந்த ராசிக்காரர்கள் ஜாதகத்தில் 11வது வீட்டிலே சனி சஞ்சாரம் செய்வார். இது உங்கள் நிதியை ரீதியாக பலப்படுத்த உதவும். உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த உங்களின் வேலைகள் முடிவடை. இதுவரை நீங்கள் செய்த கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்யும் நேரம் வந்துவிட்டது. பணி இடத்திலே உங்கள் சிறந்த செயல்திறனை கொடுப்பதிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது mithunam. mithunam இந்த ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் சனி 10வது வீட்டிலே சஞ்சாரம் செய்வதால் உங்கள் தொழிலே முன்னேற்றம் ஏற்படும். இந்த ராசி மாற்றத்தால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். அடுத்த வருடமும் புதிய சொத்தை வாங்கலாம். உங்கள் குடும்பத்தில் சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் பெயர்ச்சி சாதகமாயிருக்கும். உங்கள் வருமானம் ஆதாரங்கள் அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் பழைய கடன்களை நீங்கள் திருப்பி செலுத்த முடியும். பழைய முதலீட்டின் மூலமாக எதிர்பாராத நிதி ஆதாயத்தை பெறலாம். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் புதிய திட்டத்திலே நீங்கள் முன்னேறலாம். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். அதற்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் உங்களுக்காக 6 அற்புதமான பகுதிகளாக அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த இன்பத்தை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே நீங்கள் இயங்கலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாக இருக்கின்ற 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்: எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மனதிற்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மனதிற்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளருடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினர் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினரிடம் ஏற்பட்ட மன வருத்தங்களை நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வீட்டிலே மராமத்து பணியின் காரணமாய் உடல் அசதி உண்டாகும். உறவினிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடி. தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயரும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சிலர் தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாய் உயரும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
இன்று அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்கள் முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்தவரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யவும். புதிய கிளைகளை திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாய் இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைத்து தரப்பினருக்குமே அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் உங்கள் முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்களை தவிர்க்க அதிக சிந்தித்து செயல்படுங்கள். போட்டிகள் அதிகரித்து காணப்படும். அதனால் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பெரிய முதலீடுகள் நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்ய. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கிளைகள் திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை என்பதை உணர வேண்டும். சற்று போராட்டமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இப்போ நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை நாடி தேடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியிலே செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாய் நடந்து. மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டும். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வீடு நிலம் வாங்குதல் சமயத்திலே கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியிலே செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மாணவர்களுடைய முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடந்தேறும். மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேலதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும்.
மகளுக்கு நல்ல வரனமையும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகனம் பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் பழைய பிரச்சனை தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு சந்திராஷ்ட தினம் அவர்களுக்கு நீடிப்பதா இன்று அவர்கள் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். வேறொரு விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்ட தீன தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையில் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடை வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையில் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய டிசைனில் ஆடைகளை வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தினால் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரி எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் சமாளித்து விடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.